அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ தமிழ்நாட்டில் இருக்க ஆறுகள் பற்றி தாங்க பார்க்கலான்னு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். எல்லா ஆறுகளும் இல்லை, ஒரே ஒரு ஆறை வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன ஆறுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லி பார்க்கலாங்களா? தமிழ்நாட்டில் காவிரி, வைகை, பாலாறு, தென்பெண்ணை, தாமிரபரணி இந்த மாதிரி பல ஆறுகள் பாய்கிறன. இந்த ஆற்றுனால நமக்கு என்னென்னா எவ்வளவோ பயன்கள் இருக்குங்க. அதனால தான் இப்போ இருக்கிறவங்க எல்லோரும் ஆற்றினை நம்ம பாதுகாக்கணும், நீர்நிலத்தை பாதுகாக்கணும், நீர் வளத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மக்களிடையும் ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்திருக்குங்க. இந்த ஆற்றால் நமக்கு குடிநீர் பாசனம், அதை குடிக்க தண்ணியும் கிடைக்குது, விவசாயத்துக்கும் பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மின்சார உற்பத்திக்கும் இந்த ஆறுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நான் இப்போ உங்களுக்கு திருச்சி பக்கத்தில் போயிட்டுருக்குங்க. இது அந்த மாலை சூரியன் வந்து நம்ம கூட வந்து பயணிக்குது பாருங்கள். அது ஒரு அழகான காட்சி தாங்க. தமிழ்நாட்டில் மிக முக்கியமான நதியும் பல துணை ஆறுகளும் இருக்குங்க. கிளை ஆறுகளும் உண்டுங்க. அதில் மிகவும் முக்கியமானது வந்து காவிரி. நம்ம நாட்டில் காவிரி, அதனுடைய துணை ஆறுகளும் கிளை ஆறுகளும் மற்றும் சில முக்கிய ஆறுகள் இருக்குங்க. இப்போ நம்ம இந்த காவிரி ஆற்றுக்கு தாங்க போகிறோம். இது ஆக்சுவலாக கரூர் மா மாவட்டத்தில் இருக்குங்க. அந்த ஆற்றுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். காவிரி ஆறு வந்து தமிழ்நாட்டின் முக்கிய நதியாகும். இது பவானி, நொய்யல் மற்றும் அமராவதி போன்ற பல துணை ஆறுகளும் இருக்குங்க. அது இல்லாமல் கொள்ளிடம், வெண்ணாறு போன்ற கிளை ஆறுகளும் இங்கே இருக்குங்க. வைகை ஆற்றில் மதுரையை சுற்றி இருக்குங்க. பாலாறு வந்து வேலூர், காஞ்சிபுரத்தை சுற்றி இருக்குங்க. தென்பெண்ணை விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் பாயும் நதிங்க. தாமிரபரணி வந்து நெல்லை மாவட்டத்தில் பாயும் ஆறு மற்றும் மணிமுத்தாறு போன்ற பல துணை ஆறுகளும் இருக்குங்க. கூவம் மற்றும் அடையாறு வந்து சென்னை மாநகரத்தின் வழியாக பாய்கின்றன. இப்போ நாம் பார்க்குறது வந்து கரூர் மாவட்டத்தில் காவிரி ஆறு தாங்க. இது விருந்து பறந்து கிடைக்கிற காவிரி ஆறுங்க. இப்பொழுது இந்த அளவுக்கு தான் இங்கே தண்ணி இருக்குங்க. அது மேலே வந்து பிரிட்ஜுங்க அது. இப்போ நம்ம இந்த காவிரி ஆற்றங்கரைக்கு வந்துட்டோங்க. காவிரி ஆறு வந்து ஆக்சுவலாக கர்நாடகாவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பிரம்மகிரி மலையில் உற்பத்தி ஆகுதுங்க. அதை தான் தலைக்காவிரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தலைக்காவிரியில் தொடங்கி தமிழ்நாடு வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கல கலக்குதுங்க. அதுவரை அது நீண்டு உள்ளதுங்க இந்த காவிரி ஆறுங்க. இந்த காவிரி ஆற்றுக்கு பல வரலாறு இருக்குங்க, புராண கதைகளும் இருக்குங்க. சோழர் காலம் தொட்டே உள்ளூர் நகரத்தின் பெரிய வளர்ச்சிக்கு இந்த காவிரி ஆறு வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மேற்கு மலைத்தொடர்ச்சியில் உருவாகும் இந்த காவிரி ஆறானது கர்நாடகாவின் குடகு மாவட்டத்தில் தலக்காவிரி என்ற இடத்துல உருவாகுதுங்க. இதனுடைய நீளம், அதாவது இந்த காவிரி ஆறினுடைய நீளம் நீளம் வந்து எழுநூற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் வரை பாய்கிறதுங்க. இது எந்தெந்த வழியாக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தமிழ்நாடு மாநிலங்கள் வழியாக பாய்ந்து இந்த ஸ்டேட் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்குது. அதாவது பே ஆஃப் பெங்காலில் கலக்குதுங்க.
இந்த காவிரி ஆற்றுக்கு புராண கதைகளும் உண்டுங்க. அதாவது அகத்திய மாமுனிவர் என்ன பண்ணுறாராம், கமண்டலத்தில் அவங்க வந்து முனிவர்கள்லாம் ரிஷியெல்லாம் கமண்டலத்தில் தண்ணி வச்சுருப்பாங்கள்ல, நீர் வச்சுன்னு வராருங்களாம். அப்போ வந்து இங்கே இருக்கும்போது விநாயகர் வந்து காக வடிவில் அந்த கமண்டலத்தை தட்டிவிட்டு அதிலிருந்து உருவானதாக காவிரி அப்படின்னு சொல்லிட்டு புராண கதைகள் கூறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் சோழர்களின் வாழ்வாதாரம் சோழர் காலத்தில் காவிரி ஆறு வந்து ரொம்ப பங்கு வகிச்சுங்க. அதாவது விவசாயம் மற்றும் வர்த்தகத்திற்கும் இந்த காவிரி ஆறானது ரொம்ப மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சதுங்க. இந்த காவிரி ஆற்றுக்கு பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு பேரும் உண்டு. அதாவது மண்ணை பொன்னாக மாற்றும் ஆற்றலுடையது. அதாவது நீர்நிலை ஆறு ஆனது எங்கெங்கெல்லாம் பாய்ந்து ஓடுதோ அந்த இடத்தெல்லாம் மண்ணானது செழித்து வளர்ந்து பூமியானது பொன் விளையும் பூமியாக மாறும் மாறுகின்றது. அதனாலே காவிரிக்கு இன்னொரு பேர் பொன்னி ஆறு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இந்த காவிரி ஆறானது குடகு மாவட்டத்தில் அங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்களே, அது எவ்வளோ தூரம்னா நாலாயிரத்தி நானூறு அடி உயரத்துலேருந்து அது விழுதுங்க. இந்த காவிரி ஆறு நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, மேற்கு தொடர்ச்சி மலையில், அதாவது கர்நாடகாவில் குடகு மாவட்டத்தில் தலைக்காவிரி என்ற இடத்துலேருந்து ஆரம்பிக்குதுங்க. இது கர்நாடகத்தில் குடகு, ஆசன், மைசூர், மாண்டியா, பெங்களூர் ஊரகம், சாம்ராஜ் நகர் வழியாக வந்து தமிழ்நாட்டில் தர்மபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை வழியாக சென்று பூம்புகார் என்ற இடத்துல வங்காள விரிகுடாவில் கலக்குதுங்க. ஏதாவது இந்த காவிரி நதியினுடைய வழிப்பாதை இதுதாங்க. கர்நாடகாவில் ஆரம்பித்து வந்து வங்காள விரிகுடாவில் கலக்குதுங்க. நீங்கள் இந்த பக்கமாக, அதாவது திருச்சி மாவட்டம் பக்கமாக கரூர் வழியாக நீங்கள் போனீங்கன்னா இந்த காவிரி ஆற்றை இறங்கி பாருங்கள். நல்லா குளிங்க, நல்லா புனிதமான நீருன்ற சுத்தமான நீருங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த காவிரி ஆற்றங்கரையில் குறுக்கே வந்து மேட்டூர் அணை, கிருஷ்ணராஜசாகர் அணை, கல்லணை மற்றும் மேலணை என்ற போன்ற அணைகள் வந்து இந்த காவிரி ஆற்றின் குறுக்கில் கட்டப்பட்டுள்ளது. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.